முதலமைச்சருடைய உதவியாளராக இருந்தவர் கைது செய்யப்படுகிறார். முதலமைச்சருக்கு எடுபிடி வேலை பார்த்த ஒருவருடைய கையிலே பல்லாயிரம் கோடி நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தில் மஞ்சள் குளித்து ஏழை மக்களின் அமைப்பாக இருந்த ஒரு கட்சியை இன்றைக்கு பொதுமக்கள் வெறுப்போடு பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு அந்த கட்சி இன்றைக்கு ஆளாகி இருக்கிறது. ஆகவே ஒரு எதிர்க்கட்சி எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கு ஏராளமான முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. ஆபத்துகள் வரலாம், அடக்குமுறை சட்டங்கள் வரலாம், வழிமறிக்கலாம், திசை தெரியாமல் தவிக்கலாம், தத்தளிக்கலாம். ஆனாலும் நம்பிக்கையோடு அந்த கட்சியை முன்னெடுத்து நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு கட்சி இயங்குகிறது என்று காட்டிக்கொள்வதற்கு அவர்கள் இன்றைக்கு தயாரில்லை. ஆகவே இந்த நிலையிலேதான் தங்கள் பதவியை தக்க வைத்துக் கொண்டு அதிமுக என்கிற கட்சியை தன்னுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்தக்கூடிய பாவத்தை செய்வதற்கு ஒன்றிய அரசு நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. நாம் இன்றைக்கு காவி வேட்டி உடுத்தவில்லை என்பதை தவிர எல்லா வகையிலும் இன்றைக்கு அவர்கள் கைக்கு அடக்கமாகத்தான் இருக்கிறோம். எந்த பாவம் செய்தாலும் நம்மை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்கிற அகம்பாவத்தில் இப்படி ஒரு முடிவை அந்த கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் எடுத்திருப்பதற்காக அந்த கட்சியினுடைய தொண்டன் இன்றைக்கு வேதனைப்படுகிறான். அவன் வெம்பி தவிக்கிறான். வாய் திறந்து பேச முடியாத அளவுக்கு அவன் கூனி குறுகி போய் நிற்கிறான்.